தமிழகத்தில் மினிஸ்டர் ஒயிட் நிறுவனத்தின் ஐம்பதாவது ஷோரூம் நெல்லையில் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னையை தலைமையிடமாக கொண்ட மினிஸ்டர் ஒயிட் நிறுவனம் தமிழகத்தில் தனது ஐம்பதாவது கிளையை நெல்லை கீழரத வீதியில் திறந்துள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய வேட்டி சட்டைகளை தயாரித்து வழங்கும் மினிஸ்டர் ஒயிட் நிறுவனத்துக்கு திருநெல்வேலியில் ஏற்கனவே இரு கிளைகள் அமைந்துள்ளன. இந்த நிலையில் மூன்றாவது கிளையாக கீழரத வீதியில் திறந்துள்ளது. புதிய கிளையை குளோத்திங் மற்றும் மினிஸ்டர் ஒயிட் நிறுவனத்தின் உரிமையாளர் போத்திராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் போத்திராஜ் கூறுகையில், திருநெல்வேலியுடனான எங்கள் பயணம் இரு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. நெல்லை மக்கள் பாரம்பரியமிக்க ஆடைகள் மீது வைத்திருக்கும் மதிப்பும் மரியாதையும் எங்களை சிந்திக்க தூண்டியது. நெல்லை மக்கள் தங்கள் அடையாளமாகவே வேட்டியை கருதுகின்றனர். எனவே ஆடிப்பெருக்கு தினத்தில் திருநெல்வேலியில் எங்களது ஐம்பதாவது கிளையை திறப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். எங்களின் ஃப்ளெக்ஸி வேஸ்ட் ரக வேட்டிகள் திருநெல்வேலி மக்களை வெகுவாக கவரும் என்று நம்புகிறோம் என்றார். ஓட்டோ கிளாத்திங் நிறுவனத்தின் தலைமை வணிகத்துறை பிரிவு தலைவர் சுரேஷ் ராமசுப்பிரமணியம் கூறுகையில், திருநெல்வேலியில் ஆடி மாதத்தில் ஏராளமான கோவில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இந்த தருணத்தில் பாரம்பரிய நமது வேட்டிகள் மக்களுக்கு பரவலாக கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் புதிய கிளையை தொடங்கியுள்ளோம். எங்களின் ஃப்ளெக்ஸி வேஸ்ட் ரக வேட்டிகள் எளிதாக அணியும் விதத்தில் நேர்த்தியாக உருவாக்கியுள்ளோம் என்று என்கிறார்.
Dhotis and readymade shirts, white shirt, particular white shirts and வெட்டிங்குக்கு உண்டான மா மணமகனுக்கு உண்டான வேட்டி சட்டைகள், துண்டுகள். இது இல்லாமல் மேட்சிங் காம்போ. மேட்சிங் காம்போங்கிறது என்னென்னா கலர் ஷர்ட்டு, தோத்தி வந்து ஃபேன்சி பார்டரு. இது வந்து ஜென்ரலாக இன்றைக்கி உள்ள யங்ஸ்டர்ஸு மெயினாக வந்து ஆஹ், முக்கியமான திருமண நிகழ்ச்சிகள், இதுக்கு வந்து குரூப்பாக எடுக்கிறவங்களுக்காக உருவாக்கப்பட்டது. இது வந்து இப்போ ட்ரெண்டில் இருந்துட்டு இருக்கு. இந்த மேட்சிங் காம்போ வந்து ட்ரெண்டில் இருக்குது. இது இல்லாமல் மெயினாக மணமகனுக்கு உண்டான ஆஹ், பட்டு வேஷ்டிகள் ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப் டு ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் வேட்டி சட்டைகள் எல்லாம் இருக்குது. இது வந்து எங்களோட மெயின் ஐட்டங்கள். இது இல்லாமல் மற்ற ஃபேப்ரிக்ஸு, இன்னர்வேர், உள்ளாடைகள், கலர் ஷர்ட்டுகள் எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் தான். மினிஸ்டர் ஒயிட்டை பொறுத்தவரை இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் தான். இது வந்து நம்ம சொந்த ஊரான திருநெல்வேலியில் வந்து இது நாங்கள் வந்து ஐம்பதாவது ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் ஏற்கனவே இது எதிர்பார்த்து தான் நாங்கள் திருநெல்வேலியில் வந்து ஐம்பதாவது ஷோரூம் பண்ணணுங்கிறது நாங்கள் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே பிளான் பண்ணோம். அதன்படி இன்னைக்கு வந்து இதை இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு நல்ல நாளில் நாங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆஹ் இதுக்கு வந்து அஹ், திருநெல்வேலி ஆஹ், மக்கள் வந்து எங்களுக்கு ஒரு பேராதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐம்பதாவது பிரான்ச் திருநெல்வேலி மக்களுக்கான ஸ்பெஷல் செய்தி என்ன சார்?
ஐம்பதாவது பிரான்ச்சு. ஏன்னா எங்களை வளர்த்து விட்ட ஊர் வந்து இந்த ஊர் தான். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நாங்கள் இந்த ஊருக்கு வந்து எயிட்டி சிக்ஸில் நாங்கள் போத்தி ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணது. மோர் தென் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. நாற்பது வருஷம் வந்து இந்த மண்ணில் இருந்து தான் நாங்கள் வளர்ந்தோம். ஸோ அந்த மக்களுக்கு ஒரு ஏதாவது ஒன்று நல்லதை பண்ணணுங்கிறக்காக மினிஸ்டர் ஒயிட் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஓகே.